ஜூன் மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட நீங்காத நிழலாக நிழலாக நிஜமான உறவாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் அன்பு நேசரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளுக்காக அப்பா இந்த நாள் முழுவதும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்த உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒன்றிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்தீர். உண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுத்தீர். நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களோடு கூட நடந்தீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டீர். எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து எங்களை பாதுகாத்தீர். அப்பா, நாங்கள் யார் யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று நினைத்தோமோ, அப்பா என்னென்ன காரியங்களை நாங்கள் நடத்த வேண்டும் என்று முன்குறித்து வைத்தோமோ எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே நீ நடத்தி கொடுத்தீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதிகாலை எழும்பொழுது அப்பா எத்தனையோ விதமான கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், குழப்பங்கள், கேள்விகள் எங்கள் ஆழ் மனதில் இருந்திருக்கிறோம். அப்பா, எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து பரிசுத்த ஆவியானவருடைய நாள் பெந்தகோஸ்து பெருவிழாவை நாங்கள் கொண்டாடும் இந்த நாளில் பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலோடு பலனோடு துணையோடு எல்லா கவலைகள், எல்லா கண்ணீர்கள், எல்லா வேதனைகள், எல்லா குழப்பங்கள், எல்லா கேள்விகளிலும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறது என்ற உணர்வை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி. தாய் திருச்சபை பிறந்த தினம் இன்றை கொண்டாடுகிறோம். ஆமாண்டவரே, பயந்து ஒளிந்து கிடந்த அப்போஸ்தலர்கள் பெந்தகோஸ்து பெருவிழாக்கு பின்பு வேற்று மனிதர்களாக மாற்றப்பட்டதுனால அப்பா திருச்சபை கலக்குகிறவர்களாக, உமக்காக ஆன்மாக்களை அறுவடை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நீர் அவர்களை மாற்றினீர். அவர்களோடு கூட நீர் உடன் பயணித்தீர். அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா பயத்தின் ஆவி, கலக்கத்தின் ஆவி, இருளின் ஆவிகளை அப்பா வேறறுத்து விட்டு தைரியத்தின் ஆவினால், அன்பின் ஆவினால, பரிசுத்தத்தினால நீர் நிரப்பி உமக்காக எழும்பி அவர்களை பிரகாசிக்க செய்தீர். அக்கினி நாவுகளாய், பிளவுண்ட நாவுகளாய் அப்பா அவர்கள் அனைவரும் மொத்த மனதோடு மேல்மாடி அறையில் அன்னை மரியாளோடு நூற்றி இருபது பேர் கூடியிருந்த பொழுது வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த அக்கினி, பரலோக அக்கினி நெருப்பு வடிவில் அக்கினி வடிவில் ஒவ்வொரு மேலும் இறங்கி வந்தது.
ஒவ்வொருவரும் வேறு ஒரு பாஷைகளில் பேசத் தொடங்கின பொழுது உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் அவர் அவர்களுடைய மொழியில் அவர்கள் கேட்டு புரிந்து கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தெளிவின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், எங்களை நிறை உண்மை நோக்கி வழிநடத்துகிறவர், எங்கள் துணையாளர் அப்பா, எங்களுக்காக வழக்காடுகிறவர், எங்கள் துன்பத்தில் எங்கள் துயரத்தில் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற எங்களுடைய நண்பனாக, எங்களுடைய உன் உற்ற நண்பனாக, தோழனாக, தோழியாக எங்களுக்கு தோள் கொடுக்கிறவர், எங்களுக்கு ஆலோசனை தருகிறவர், ஒரு நபரை போல, ஒரு மணவாளரை போல, ஒரு ஆத்தும நேசரை போல எங்களோடு கூட நெருக்கமாய் பயணிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற காரியங்களை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறவர், உம்முடைய திருவுளம் போல நீர் எங்களை நடத்தி செல்லுகிறவர் பரிசுத்த ஆவியானவரே, பரம்பொருளானவரே, பரலோக நெருப்பானவரே, அக்கினிமயமானவரே, ஜோதிமயமானவரே, ஒரு ஒரு நாளும் எங்களை நீர் அனல் முட்டி எழுப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா, பெந்தகோஸ்து பெருவிழாம் நாளன்று இன்று எங்கள் தாய் திருச்சபை தொடக்க கால திருச்சபையில அப்பா பொழிந்த அதே வல்லமை எங்கள் தாய் திருச்சபையிலும் இந்த நாட்கள்ல பொழியப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அநேகரை நீர் எழுப்பி கொண்டிருக்கிறீர். உமக்காய் நாங்கள் ஓடும்படி, உமக்காய் நாங்கள் வாழும்படி, தைரியத்தோடு எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிடும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த இறுதி நாட்களில் மாந்தர் யாவர் மேலும் ஊற்றப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி. இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன். அப்பா, அவர்கள் இளைஞர்கள் மேலும் முதியோர்கள் மேலும் பணிப்பெண்கள் மேலும் அப்பணியாளர்கள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அவர்கள் கனவுகளை காண் காண்பு கனவுகளை காட்சிகளை காண்பார்கள் என்ற வாக்குத்தத்த வசன அபிஷேகம் இந்த நாட்கள்ல எங்கள் மத்தியில் நிறைவேற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த இறுதி நாட்கள்ல பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் எப்படி வாழ வேண்டும், நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், எப்படி எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் கத்தி காத்து கொள்ள வேண்டும், எப்படி உம்முடைய வார்த்தையை நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும், எப்படி உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு உம்மையே கண்முன் கொண்டு ஓட வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. எங்களை விட்டு விலகாதவராய் ஓ ஞானத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பி, விவேகத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பி, உம்முடைய கனிகளினால் எங்களை நிரப்பி, உம்முடைய வரங்களினால உம்முடைய கொடைகளினால நிரப்பி எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் கட்டி எழுப்பி கொண்டிருக்கின்றீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஏற்ப ஓ உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப எங்களுக்கு வரங்களை பொழிந்து, கனிகளை பொழிந்து, கொடைகளை பொழிந்து ஒவ்வொரு நாளும் எங்களை கட்டி எழுப்ப, திருச்சபை கட்டி எழுப்ப, எங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்ப நீர் உதவி புரிந்து கொண்டிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளின் மீது பொழிந்த பொழியப்பட்ட ஆவியானவர், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் மீது பொழியப்பட்ட ஆவியானவர் சென்றும் இடமெல்லாம் நன்மைகளை செய்து கொண்டே செல்லும்படி, அலகையினுடைய பிடிக்கு உட்பட்டிருந்த மக்களை விடுவித்து நன்மை செய்து கொண்டே செய்யும்படி அப்பா நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் மீது கடவுள் தூய ஆவியை பொழிந்தார் என்ற அப்பா திருத்தூதர் பணிகள் பத்து முப்பத்தெட்டு வசனத்தின் பிரகாரம் உமக்குள் இருந்த ஆவியானவர் எங்களுக்குள்ளும் இருக்கும்படி, மூவர் தெய்வம் நீர் எங்களுக்குள்ள வாழும்படி ஒரு ஒரு நாளும் அப்பா உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசனத்தினால் நீர் எங்களை நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. இந்த பரிசுத்த ஆவியானவர் தாமே நாங்கள் ஊனியல்புக்கேற்ப வாழாமல் உமக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருக்க அப்பா உமக்குரிய ஆவி கொண்டிராதோர் உமக்குரியோர் அல்ல என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் உமக்குரிய ஆவியை, உமக்குரிய இயல்பை, கிறிஸ்துவுக்குரிய இயல்பை நாங்கள் அணிந்து கொண்டு அப்பா பாவத்தின் விளைவாக எங்கள் உடல் செத்து போயிருந்ததாலும் போயிருந்தாலும் அப்பா உமக்குள் நாங்கள் இருந்தால், ஆவியில் உமக்குள் நாங்கள் வாழ்ந்தால் உமக்கு ஏற்புடையராக்கப்படுகிறோம். அதன் பயனாக தூய ஆவி எங்களுக்குள் உயிராயிருக்கிறார். ஏதோ உயிர்த்தெழச் செய்த இறந்த இயேசு உயிர்த்தெழச் செய்தவருடைய ஆவி எங்களுக்குள் குடிகொண்டிருந்தால் கிறிஸ்துவாகிய உம்மை உயிர்த்தெழச் செய்த அவரே எங்களுக்குள் இருக்கிற குடிகொண்டிருக்கிற ஆவியினால சாவுக்குரிய எங்கள் உடலையும் உயிர் பெறச் செய்கிறார் என்ற அந்த வார்த்தையினுடைய அபிஷேகத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் நீர் எங்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றீர். சாவுக்கு ஏதுவான எங்களுடைய சரீரங்களை நீர் உயிர் பெறச் செய்கின்றீர். ஊன் இயல்புக்கேற்ப நாங்கள் வாழாமல் ஆவிக்குரிய இயல்பின்படி வாழ எங்களை ஒரு ஒரு நாளும் நீர் தூண்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர். ஊன் இயல்புக்கேற்ப வாழ்ந்தால் நீங்கள் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள் என்ற வாக்குத்தத்த அபிஷேகம் ஐயா ஒரு ஒரு நாள் எங்களுக்கு கொடுக்கப்படுவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் ஊனியல்புக்கேற்ப வாழ்ந்து அப்பா ஊனியல்புக்கேற்ப வாழ்ந்து சத்துருவானவனுக்கு நாங்கள் அடிபணியாமல் உமக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, பரலோகத்தை நோக்கிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, உம்முடைய குரலுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்தை நாங்கள் சுதந்தரித்து கொள்ள அப்பா ஆவிக்குரிய மக்கள் ஆவியால் நாங்கள் இயக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே உமக்குரிய பிள்ளைகளாகிய உரிமையை நாங்கள் பெற்று ஒரு ஒரு நாளும் நாங்கள் உமோடு உம்மோடு உம்மிலே உமக்காய் வாழக்கூடிய வல்லமை நீர் தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மை கொடுத்திருக்குது ஆண்டவரே. அப்பா அச்சத்திற்குரிய மனப்பாங்கை அல்ல, மாறாக பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை உமை அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய அதிகாரத்தை, ஆவியிலும் உண்மையிலும் நாங்கள் உம்மை தொழுது கொள்ளக்கூடிய அதிகாரத்தை உரிமை பேறு பெடை உரிமை பேறு பெற்று அப்பா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் உம்முடைய பங்காளிகளாக கூடிய அதிகாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள செயலாற்றி அப்பேற்பட்ட அதிபிஷேகத்தை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறபடினால அப்பா நாங்கள் ஒரு ஒரு நாளும் உம்மிலே உமக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா, உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பும்படி, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கப்படும்படி, எல்லா சாத்தானுடைய கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படும்படி தூய ஆவியானவர் எங்களுக்குள் அனல் விட்டு எழும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. வாழ்நாள்ல அப்பா நாங்கள் வாழ்கிற இந்த கொஞ்ச நாட்கள்ல உமக்காய் வாழணும், உமக்காய் ஓடணும், உமக்காய் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நாங்கள் நாடி தேடணும் ஐயா. அப்பேற்பட்ட அபிஷேகம் எங்கள் மீது எங்கள் குடும்பத்தில் ஊற்றப்படுவதற்காக நன்றி. எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாய் திருச்சபையில் நாங்கள் வ-, நாங்கள் வசிக்கின்ற தெருக்கள்ல எங்களுடைய பங்குகள்ல அப்பா உம்முடைய பரிசுத்த வல்லமை பரலோக வல்லமை எங்கள் நிரப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தொடக்க கால திருச்சபையில எழுந்த இருந்த அதே வல்லமை அதே ஆற்றல் இப்பொழுதும் எங்கள் மத்தியிலும் செயலாற்ற நாங்களும் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் சுடர்விட்டு எரிய அப்பா எரியும் திரிகளாகி எங்களுடைய எரிகள் திரிகளை நீங்கள் அணைத்து விடாமல் அப்பா நீரே எங்களை சுடர்விட்டு எரியும் விளக்குகளாக உமக்காய் உமக்காய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு பரிசுத்த திருக்கூட்டமாக எங்களை எழுப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல ஒரு ஒரு நாளும் இணைந்து அப்பா தன்னுடைய சுய விருப்பங்களுக்காக, குடும்ப கருத்துக்களுக்காக, பல்வேறு விண்ணப்பங்களுக்காக உம்மிடம் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் மீதும் உம்முடைய பரலோக அக்கினி, பரிசுத்த அக்கினி ஊற்றப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. கவலைகள், கண்ணீர்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சொல்ல முடியாத பாடுகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் வெளிப்படுவதாக, உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக. எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி அப்பா உம்முடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதாக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை, தனிப்பட்ட ஜெப கருத்துக்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்பா எங்கள் குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே இருக்கிற எல்லா விரிசல்கள், எல்லா பிளவுகளின் ஆவிகள், அப்பா குழப்பத்தின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள், அப்பா உடல் வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், வரட்டு கௌரவங்களையும் மன்னிப்பின்மைகளையும் அப்பா கசப்புணர்வுகளையும் பொறாமை உணர்வுகளையும் அப்பா இருதயத்தின் ஆழ் மனதுல அநேக வஞ்சக நெஞ்சங்களையும் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உள்ளத்திலும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, சமாதானம் உண்டாவதாக. ஒருவருடைய இருதயத்திலும் உடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா உலகம் தர முடியாத அன்புனால அமைதினால ஒருவர் உள்ளங்கள் நிரப்பப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.